ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு saree எப்படி கோடு அடிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் saree கோடு அடிக்க கூட தெரியாத எல்லாம் இருப்பாங்களான்ட்டு. இதுவும் தெரியாமல் இருக்கவங்க பல பேர் உண்டு. அதனால தான் நான் இதை வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரைப்பாகம் இருக்குது இல்லைங்களா, அந்த பாகத்தில் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு லைட்டாக கட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம கையால் கிழிக்கணும். கத்திரிக்கோல் வச்சு வெட்டுறதை விட கையால் கிழிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இது எந்தெந்த சாரீக்கு நீங்கள் கையால் கிழிக்கணும்னா பட்டு saree, silk saree, இந்த மாதிரி ஜா அந்த மாதிரி கிளாத்தில் உள்ள சாரியை தவிர்த்து பூனம் saree, cotton சாரியை வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் பாருங்கள், இப்போ பாருங்கள், கரைப்பாகம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஓரத்தில் நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் சாரியை நேராக பிடிச்சிட்டு இந்த கரைப்பாகம் மட்டும் ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு அப்படி லைட்டாக கத்திரியால் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு அப்படியே பிடிச்சி ரெண்டு பக்கமும் கையால் பிடிச்சி இப்படி இழுத்து விடுங்க. பிடிச்சி தைரியமாக கிழிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பூனம் saree, cotton saree மட்டும்தான் செய்யணும். பட்டு saree அந்த மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ பாருங்கள், இது பிடிச்சி பார்க்கும்போது எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நான் வந்து மூணு saree cut பண்ணி காமிக்கிறேன், நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு தெரியலாம், ஒரு சிலர் என்ன பண்ணுறது, கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி அதை மடித்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா சுருண்டு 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 இருக்கும். அவங்களுக்கே தெரியாது, நான் நேராக தான் கட் பண்ணேன், நேராக தான் கட் பண்ணேன், ஏனே தெரிய மாட்டேங்குது எனக்கு அந்த saree மட்டும் கோடு அடிக்கவே வர மாட்டேதுன்னு என்கிட்டயே பல பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இது ஒரு வீடியோவாக போட்டால் என்னன்னு சொல்லிட்டு வீடியோவாக போடுறேன். இங்கே பாருங்கள், கரைப்பாகம் கட் பண்ணிவிட்டு நேராக பிடிச்சி இந்த மாதிரி கிழிச்சிடுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட இந்த கிழிச்ச இடத்துலேருந்து ஒரு நூல் எடுத்திங்கனாலே தெரியும், அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு நூல் வரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், புரியுதுங்களா? அந்த மாதிரி நல்ல பக்கம் கெட்ட பக்கமும் நிறைய பேருக்கு பார்க்க தெரியாது. அதுவும் எப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து மூணு உங்களுக்காக ஒரு டவுட் வருன்றதுக்காக மூணு saree cut பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். மூணுமே வந்து பூனம் saree, printed சாரின்னு ஒன்று வரும், அதுலேயும் கொஞ்சம் கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி சாரியில் வந்து ஒரு நூல் சென்டரில் எடுத்து நேராக எடுத்துகிட்டு நீங்கள் அது நூலுக்கு நேராக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி saree, Poonam saree, cotton சாரியில் வந்து அந்த அளவுக்கு பிரிண்டிங் இருக்காது. அது வந்து நீங்கள் கரைப்பாக மட்டும் ஓரளவுக்கு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி இழுத்தாலே வந்துடும். இப்போ பாதியாக வந்துருச்சு இல்லைங்களா, இது கொஞ்சம் கிராஸாக இருக்குது துணி, அதனால் திரும்பவும் அந்த மாதிரி ஒரு கட் கொடுத்து திரும்பவும் இடுங்க. நான் எதுக்கு இதை ரெண்டு ரெண்டு இந்த கிளியராக இந்த வீடியோவும் போட்டிருக்கேன்னா, உங்களுக்கு இது மாதிரி கட்டாவோ அப்போ நம்ம பண்ணது தப்பான்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. அதனால தான் நான் இந்த இதையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ பாருங்கள், நான் தையல் தான் அடிக்க போகிறேன். எப்படி தையல் அடிக்கணும்னா, saree first நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்துக்கோங்க. இந்த கரை பாகம் இருக்கு இல்லைங்களா, அங்கே கிளியராக தெரியும். டார்க்காக இருக்க கலர் பார்த்தீங்கன்னா நல்ல பக்கம். இதோ பாருங்கள், வெளுமையாக இருக்கு இல்லையா, அது கெட்ட பக்கம். கரை பாகத்தில் சூப்பராக தெரியும். இந்த ஒரு மெத்தட் ஒன்று. இன்னொன்று ஃப்ளவர் டிசைன் இருக்கு இல்லைங்களா, நம்ம எப்போவுமே வந்து saree கட்டும்போது ஃப்ளவர் வந்து மேலே பார்த்த மாதிரி தான் போகும். அந்த பூ வந்து கொடி கொடியாக இருக்கிறதுலாம் அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரியும் பார்த்துக்கோங்க. ஆனால் எல்லா சாரீக்குமே வந்து கரைப்பாகம் நல்லா கிளியராக தெரியும். உள் சைடு வெளி சைடு இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். கரைப்பாகத்தில் டார்க்காக இருக்கிறது வந்து நல்ல பக்கம், ஒரு மாதிரி வெளுமையாக இருக்கு இல்லையா, அது கெட்ட பக்கம். இப்போ பாருங்கள், நான் உள் சைடு கெட்ட பக்கம் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த சைடு தான் நம்ம மடித்து அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, இன்னொரு மடிப்பு, அப்படியே ஊசியில் வச்சு ஓரமாக தையல் போடணும். தையல் போடும்போது என்ன பண்ணுறீங்க, அந்த கை நீளமாக வச்சு இது பாருங்கள், ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் பயன்படுத்திக்கோங்க. ஆள்காட்டி விரல் அந்த மடிப்பில் வச்சு, கட்டை விரலும் இன்னொரு மடிப்பில் வச்சு அப்படியே தையல் போடுங்க. பயப்படாமல் தையல் போடுங்க, சரிங்களா? இது நிறைய பிகினர்ஸு நம்ம சேனலை பார்க்குறதா நான் பார்த்தேன். அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன். ரொம்ப கிளியராக போகணுன்னு தான் கொஞ்சம் பொறுமையாக சொல்லிகிட்ருக்கேன். ஃபாஸ்ட்டாக சொல்கிற மாதிரி இருக்கும், ஆனால் stitching பார்த்தாலே உங்களுக்கு புரியும். பாருங்கள், ஒரு ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் யூஸ் பண்ணி நேராக தையல் போடுங்க, சரிங்களா? எப்பயுமே ரெண்டு கையும் யூஸ் பண்ணுங்கள். ஒரு கையை வச்சுட்டு அப்படியே நேராக பிடிச்சி தைக்கணும்னு தைக்காதீங்க. நீங்கள் பாருங்கள், ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் அந்த மடிப்பு மேலே பிடிச்சி நேராக தையல் போடுறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அந்த திருகல் முறுக்கலாக வருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எதுவுமே இருக்காது. ரொம்ப கிளியராக நீட்டாக இருக்கும். எந்த இடமும் வந்து ஒரு மாதிரி முருகல் முருகலாக இருக்காது, சரிங்களா? இதே மாதிரி தான் நம்ம மூணு சேரையும் கோடு அடித்து நான் வச்சுக்க போகிறேன். இந்த சைட்லேயும் பாருங்கள், ஒரு மடிப்பு இன்னொரு மடிப்பு, நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு மடிப்பு இன்னொரு தடவை மடித்து இந்த ஓரத்துலேயே தையல் போட போகிறோம். அப்படியே பிடிச்சி வச்சுட்டு அந்த ஆள்காட்டி விரலால் உள்ளே விட்டு அப்படியே ரெண்டு விரலையும் பிடிச்சிட்டு நேராக தையல் போடுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த மடிப்பு மேலே கை வைக்காமலே நேராக தையல் போடுவாங்க. அப்போ வந்து தையல் கீழே இறங்கிடும். அந்த தையல் கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கு தான் அந்த கை அந்த ரெண்டு விரலையும் வந்து அந்த மடிப்பு மேலே நான் பிடிச்சிக்கிறேன், சரிங்களா? பிடிச்சிட்டு நம்ம அப்படியே தையல் அடித்தோம்னாலே ஸ்ட்ரைட்டாக வருங்க. பாருங்கள், ரெண்டு விரலையும் யூஸ் பண்ணி தான் நேராக தையல் போடுறேன், சரிங்களா?
அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. தையல் அடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இந்த மெத்தட் வந்து நிறைய பேருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, saree வந்து கிழிக்கக்கூடாது, கிழிச்சா டேமேஜ் ஆகிடும், இல்லை வேறு பக்கமாக கிழிஞ்சிடும்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. அதனால் கத்திரிக்கோல் வச்சு நேராக கட் பண்ணுறன்ற பேரில் கிராஸாக கட் பண்ணிவிடுவாங்க. அது என்ன பண்ணும், தையல் அடிக்கும்போது அப்படியே சோ நம்ம எப்போவுமே saree கட்டும்போது என்ன ஆகும், ஒரு மாதிரி சுருண்டுட்டு போகும். அப்போ நாம் அவங்களும் யோசிப்பாங்க, நான் ஸ்ட்ரைட்டாக தான் கட் பண்ணது ஏன்னே தெரியலன்னு. Saree கட்டுறவங்க என்னடா இது இந்த மாதிரி தையல் அடிச்சிருக்காங்கன்னு அவங்களும் யோசிப்பாங்க. இந்த ப்ராப்ளம்லாம் வரக்கூடாதுன்னா நம்ம இந்த மாதிரி கரைப்பாகத்தை கட் பண்ணிவிட்டு அப்படியே பிடிச்சி கிழிக்கணும். நான் சொல்கிற டிப்ஸ் எதுக்குன்னா, மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க, காட் காட்டன் saree, இந்த மாதிரி பூனம் saree, இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான். பிரிண்ட்டு போட்டு ஒரு சில கிளாத்லாம் வரும், அந்த பிரிண்ட்டு எம்ப்ராய்ட்ரி அதெல்லாம் போட்டு வருதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நூல் எடுத்து தான் நீங்கள் கட் பண்ணணும். அதை பிடிச்சி கிழிச்சிங்கன்னா சைடில் கிராஸாக போய்டும், அதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ட்ரையலுக்கு ஃபஸ்ட்டு தடவை உங்கள் saree இப்போ தீபாவளிக்கு எப்படியும் saree எடுத்திருப்பீங்க, பூனம் saree வச்சுருந்தீங்கன்னா அதில் கட் பண்ணி நீங்கள் பாருங்கள், ட்ரையல் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கூட அடுத்தது வேறு யாருக்குன்னா தையல் அடிக்கணும்னா தைரியமாக வாங்கி தையல் அடிங்க. இதில் கட் பண்ண அவசியமே இல்லை பூனம் சாரியை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு விரலும் இப்படி உள்ளே விட்டு ரெண்டு விரலையும் அப்படியே கொஞ்சம் தூர தூரத்தில் பிடிச்சிட்டு அப்படியே நேராக தையல் போடுங்க, அழகாக வந்துடும். ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோட. பாய். இங்கே பாருங்கள், மூணு சாரியும் கோடு அடித்து மடித்து வச்சுட்டேன். இதுதான். ஓகே, பாய்.